ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் வேதனைகள் எனக்கு புரியாமல் இல்லை. நீ என்னிடம் கேட்டதெல்லாம் முருகா, எப்பொழுதும் நீ என்னுடனே இருந்து எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று வருந்துகிறாய், எனக்கு ஏன் இவ்வளவு வேதனைகளை தருகிறாய் என்று வருந்துகிறாய். உன்னுடைய இந்த சோதனைகள், உன்னுடைய இந்த வேதனைகள் ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்லும். நீ உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தரும். அனைத்தும் விரைவில் சரியாகும் என்று நீ என் நாமம் உச்சரித்து என் பொற்பாதம் சரணடைந்தாயோ அன்றே உன் வாழ்க்கை என் கைக்குள்ளே வந்துவிட்டது. அந்த கர்மாவினால் நீ சிறிது கஷ்டப்பட்டாலும் உன்னை தோல்வி அடைய மாட்டேன். உன் தேடல் நேரம் முடிந்துவிட்டது. இனி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். எல்லாம் நன்மையாகவே கைகூடும். நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். உன் வளர்ச்சியை அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்கிட நிச்சயமாக வழி வகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருக்க வைப்பேன். உன்னை உனக்கு துரோகம் செய்தவர்கள் முன் அவர்களே உன் வளர்ச்சியைக் கண்டு அதிசயிக்கும் வகையில் உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள் முன் உன்னை வாழ வைப்பேன். அதற்கான தீவிர முயற்சியில் முழு வேகத்தோடும் ஈடுபாட்டோடும் உன்னை நீ தயார்படுத்திக் கொள். உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. உன் அப்பன் முருகன் எந்த திசையிலும் உன்னை நான் சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றாய். நானே உனது தந்தை, நானே உனது பாதுகாவலன். நீ கலங்குவது வீண். நான் எங்கிருந்தும் உலகை ஆள்வேன் என்பது உனக்கு தெரியாதா? இவ்வுலகில் உள்ள மனிதர்களில் பக்தியுடனும் அன்பு அன்புடனும் என்னை நினைப்பவர்கள் பக்கத்தில் நான் காவலாக இருப்பேன். நீ என்னை முழுவதுமாக நம்பி வந்தால் வெற்றிக்கான பாதையை உருவாக்கி தருவேன். ஆனால் ஒன்றுமில்லை, உன் வாழ்வில் பூக்கள் மலரப் போவது உறுதி. நீ சுபிட்சமாக நீடோடி எல்லா வளங்களையும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் எப்பொழுதும் நிம்மதியாக என் ஆசிர்வாதங்களுடன் ஜெயமாக என் மகளாய் மகனாய் என் அரவணைப்பில் வாழத்தான் போகிறாய். இந்த உலகம் தந்திரமுள்ள உலகம். இதில் நல்லதோ கெட்டதோ சரி, தவறு என்று எதுவுமே இல்லை. தந்திரத்தோடு இருப்பது சில சமயம் வெற்றிகளும் கூட முடியும். ஒரு விஷயத்தின் முடிவு தந்திரத்தில் இல்லை, அது இறைவன் கையில் இருக்கிறது. எனவே இது பற்றி கவலைப்படாமல் நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியே என்னவாக மாற வேண்டும் என்று உன்னை நீயே கேட்டுக்கொள். தனிமையில் அமர்ந்து யோசி. பிறக்கும் என் குழந்தை பேசாமல் இரு என்று கட்டளையிட்டு வாயை மூடிக்கொண்டால் அது ஓரளவு பேசாமல் இருக்கிறது. பார்க்காதே அப்பா என்று உத்தரவு போட்டு கண்ணை மூடிக்கொண்டால் கண் ஓரளவாவது பார்க்காமல் இருக்கிறது. ஆனால் இந்த மனிதனிடம் இந்த மனதிடம் மட்டும் நினைக்காமல் இறை என்று எவ்வளவுதான் முட்டிக்கொண்டாலும் அது கேட்பதில்லை என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நாம் நினைத்தது என்றால் மனம் நினைக்க வேண்டும், நினைக்காதே என்றால் நினைக்காமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் மனம் உன் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறது என்ற அர்த்தம். மனதின் அசுத்தம் கண்ணாடியின் தூசி போன்றது. உன் முகத்தை பார்க்க முடியாது, அதை துடைக்க மட்டுமே முடியும். முகம் பிரதிபலிக்கிறது. உலக ஆசைகளில் மனம் மாசுபட்டாலும் கடவுளுக்காக கண்ணீரால் சுத்தப்படு படுத்துகிறது. பின்னர் இறைவன் தன்னை வழிபடுத்துகிறான். அதாவது சேற்று நீரில் பிரதிபலிப்பு இல்லை. இருக்கை தூய்மையாக இல்லாவிட்டால் இறைவன் இதயத்தில் உட்காருவதில்லை. மனதை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள். எத்தனையும் பலமுறை மனதில் சிந்தனை செய். ஒருவர் போன வழியில் சிந்திக்காமலேயே பின்பற்றி செல்வது மூடத்தனம். உனக்கு வரும் சங்கடங்கள் எல்லாம் உன்னாலே விளைவதுதானே தவிர அவைகளை விளைவிக்க வேறு யாரும் காரணமாக மாட்டார்கள் என்று அறிந்து கொள். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினை. எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் கிடைக்கும். இந்த அப்பனின் உதவி நிச்சயமாக எந்த வடிவிலாவது உனக்கு நிச்சயமாக கிடைத்து தீரும். நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்பொழுது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் அழைத்துச் செல்வேன். நான் இருக்கின்றேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். என் ஆசிர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ என்னை நினைத்து நம்பிக்கையோடு தொடங்கும் எந்த வேலையும் உனக்கு வெற்றியை தரும். முயற்சி செய், வெற்றி நிச்சயம். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கும் என் குழந்தையே உண்டு என்பதை மறந்து விடாதே. உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபொழுதும் விரட்டி அடிக்காமல் இரு. நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அவர்கள் முன் வந்து நிற்பாய். உன் விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்குள் நான் இருந்து செயல்படுத்துவேன். இந்த ஜகத்தில் வாழும் ஒவ்வொருவரும் ஒன்றையை இழக்காமல் ஒன்றை பெறுவது என்பது சாத்தியமே கிடையாது. நாம் வாங்கும் மூச்சு காற்றை கூட வெளியே விட்டால்தான் உயிர் வாழ முடியும். அதனால் வாழும் பொழுதே வகுத்துக்கொள் எப்படி வாழ வேண்டும் என்று. வாழ்க்கை முடியும் நேரத்தில் நீயே முயற்சித்தாலும் அங்கு பயன் இல்லை. அதாவது இந்த உலகத்தில் நாம் வாழும் காலத்தில் துன்பப்படுவதற்கு நாம் செய்த எதிர்மறையான செயல்களே காரணம். நாம் விளைத்தது தானே முளைக்கும். அது விதையானாலும் செயலானாலும் அதற்கு இறைவன் நிச்சயமாக பொறுப்பில்லை. சரி, அதையெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே, கவலையை விடு. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் இங்கு இருக்கிறாய். எவன் ஒருவன் என் ஆலயத்தில் காலடி எடுத்து வைக்கின்றானோ, இந்த அப்பன் முருகனை பார்க்கின்றானோ, அவனுக்கு இன்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. எனவே கவலையை விடு. தருவதற்கு நானும் வருவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றாய். மனதை அடக்கு, அதை ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னுடைய லீலைகளை நான் அளிக்கும் ஆனந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரதட்சியமாக பார்க்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும்தான். பொறுமையோடு காத்திரு. என் அருள் மழை நிச்சயம் பொழியும் உன் மீது. நிச்சயமாக அந்த மழை பொழியும். அருள் மழையாக அல்ல, உன் வேண்டுதல் நிறைவேற்றும் மழையாக பொழிய செய்கின்றேன். அதை நீ எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே இருக்கும். நீ நம்பிக்கையோடு இந்த அப்பன் முருகனை நினைத்து கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்றும் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்றும் தினந்தோறும் நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்றுமே ஏறுமுகமாகத்தான் இருக்கும். எல்லா விஷயங்களிலும் உன் கடன் பிரச்சனை, உன் தொழில் பிரச்சனை, உன் வீட்டு பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீ காலையில் எழுந்தவுடன் சொல்லிக் கொண்டு வா. உன் வாழ்க்கையில் நீ மேலோங்கி போவதை நீயே கண்கூடாக பார்ப்பாய். இது என்னுடைய அனுபவ பூர்வத்தில் நான் சொல்கின்றேன். உன் அப்பன் முருகன் சொல்வதாக நினைத்து கொண்டு இதை நீ தினமும் சொல்லிக் கொண்டு வா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நன்றி, வணக்கம்.